குரங்கனி ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம்.
போகணுமா?
சுண்டக்காய் நல்லா நாட்டு சுண்டக்காய் சரியா?
ம்.
சத்தம் கேட்குது.
தெரியல தம்பி.
இல்லை அப்படியா?
ஆ சாரலுக்கு நிறையா வருதா?
அந்த அளவுக்கு இருக்குமா?
சரி வாங்க, போவாங்க போவாமா.
தண்ணி நிறையா தண்ணி போகுதுப்பா. இப்போ மெதுவாக தான் போகணும், தண்ணி நிறையா வந்துட்டு இருக்கு மழை பெஞ்சதுனால.
தண்ணிக்குள்ள மட்டும் போட மாட்டாங்க,
ஆமாம், தண்ணிக்குள்ளே மட்டும் போகக்கூடாது.
போடக்கூடாது. இதை
எஸ்ஸு,
போட்டேன்னா டம்மு
இதோட இயற்கையை பாருங்க, 14 நாளே வெடிக்கும்.
தட்டை செய்யற பகுதி.
வாங்கப்பா.
அப்படிங்கிறது.
ஆனா கடு கடு கடு
சூப்பராக இருக்கு. லைட்டாக சாரல் வேற விழுந்திருக்கா, பார்க்கவே சூப்பர்.
தண்ணி வரைக்கும் வந்து
தண்ணியை பாருங்க. வெயிட் பண்ண மோனி, அப்படியே கீழே ஏறு நீ. வேண்டாம் வேண்டாம். வாவ், இங்கே கூட குளிச்சுட்டு போகலாமே, இங்கே கூட குளிச்சுட்டு போகலாம் போல, நல்லா இருக்கு.
ஏன் நானும் நிறைய பேர் குளிச்சு
தொட்டாச்சு நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்துட்டே போங்க. இந்தா இருக்கு பாருங்க. தண்ணியில மிதிப்பா, எப்படினாலும் குளிக்க போறோம்ல. நாங்கள் செகண்ட் டைம் வந்திருக்கோம். தண்ணி எதிர்பார்த்ததை விட நிறையா தண்ணி வர மாதிரி தான் இருக்குது. சவுண்டு பார்க்கலாம். எஸ், தண்ணி நிறையவே வருது பாருங்க, சத்தம் கேட்குது. பாப்பா
ஏய்யா, காத்து வந்த பகுதியா?
குளிக்கிறதுக்கு தானே வந்தீங்க, குளிங்க. அப்பா ஐஸா இருக்கு. ஆமா, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் தான் குளிக்கணும்.
பண்ணிட்டு அப்படியே கிளம்பலாம்.
அப்பதான் தண்ணி வந்து குளிக்கணும். நீங்க
அதான் பேச பண்ணிட்டு அவ்வளோதான். இந்த இது பாருங்க, இந்த இது பாருங்க, இந்த இடம் கிடையாது.
ஏங்க அதுக்காக உங்களுக்கு சுடு தண்ணி காய வச்சா வரும். மோனி வெயிட் பண்ண, விளையாடாத.
மழை தண்ணி மிக்ஸ் ஆயிடுச்சுல.
பாப்பா வெயிட் பண்ண.
திறந்து அப்படியே இதை இப்படி மாட்டி விட்டு அப்படியே கவுத்தா அப்படியே அவங்க வந்து
மாட்டிட்டு உள்ள போனா தான் போகும். வாட்டர் பாட்டில் ஊத்துனா எப்படி போகும்?
ஆமா வாட்டர் அதுல.
மேலே ஏறி போயிட்டு இருக்கோம். வரேப்பா. நிறைய உன்னிப்பு இருக்குங்க பாருங்க.
சித்தப்பாக்கும் அங்கிள், மாமாக்கும் அங்கிள்.
காலில் முள்ளு இருக்கு.
குப்பையில போட்டுட்டு வா.
போன டைம் விட இந்த தண்ணி நிறையா தான் வருது.
எப்படி போறப்ப?
பாப்பா
ஆ? போறப்ப.
இதுக்கு மேலே போய் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல குளிச்சுட்டு கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாப்பா.